அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்னை கவர்ந்த ஒரு ஹாலிவுட் ஹீரோ பற்றி சொல்ல போகிறேன். லியம்நீஸன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். டேக்கன் படம் பார்த்ததிலிருந்து என்னை கவர்ந்த ஹாலிவுட் ஹீரோஸ் வரிசையில் நிச்சயம் லியம் நீசனுக்கு முதலிடம் உண்டு. நான் அவரது பெரும்பாலான படங்களை பார்த்ததில்லை என்றாலும் பார்த்த சில படங்கள் அவரது கேரக்டரை உண்மையான பர்சனாலிட்டி போல மனதில் பதிய வைத்தவை. எல்லோருக்கும் அவரது தந்தை தானே முதல் ஹீரோவாக இருக்கக்கூடும். லியம் நடித்த டேக்கன் படத்தில் அவர் பதின் பருவ பெண் ஒருவருக்கு தந்தையாக நடித்திருப்பார். அந்த முதல் இம்ப்ரெஷனே பிடித்தது. மகாநதி கமல் டைப் கதை. அது தன் பெண்ணை மீட்க போராடும் தகப்பனின் கதை. மகாநதியை பார்த்துவிட்டு புரண்டு புரண்டு அழுத, அதாவது பெண் குழந்தைகளுக்கு தகப்பன்களான ரங்ஸின் நண்பர்கள் ஏராளம். லியாம் பிறந்தது பிரிட்டனில் உள்ள வடக்கு அயர்லாந்தில் 1952 ஜூன் 7. அம்மா பெயர் கேத்தரின், அப்பா பெர்னார்ட் நீசன். லியம் நீசனுடைய இயற்பெயர் William John Neeson. Truck driver, architect, boxer போன்ற தொழில் புரிந்தவர். ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறார். 1976 பெல்பாஸ்ட் லிரிக் பிளேயர்ஸ் தேட்டர், அதன் பிறகு டப்ளின் அபே தேட்டர் ஆகியவற்றில் ஆர்டிஸ்டாக இருந்திருக்கிறார். அப்போது டைரக்டர் ஜான் புர்மன் கண்ணில் பட்டு எக்ஸ்காலிபர் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிது. இன்னும் பல டிவி சீரியல்களிலும் சினிமாக்களிலும் நடித்திருந்தாலும் இவர் நடித்த டேக்கன் தொடர் படங்கள் எனக்கு மிகவும் பிடித்தவை. கரகர குரல் இவரது ஸ்பெஷல். தொலைபேசி குரல் மூலமே வில்லன்களை கண்டுபிடிப்பதும் பின்னர் வெளுத்து வாங்குவதும் சூப்பர். மிகவும் மென்மையான முகமாகவும் உள்ள இவர் சிறுவயதில் நார்த் அயர்லாண்டில் வன்முறையை பார்த்து வளர்ந்தால் அது இவர் சினிமா கேரியருக்கு உதவி இருக்கலாம் என்று தோன்றுகிறது. சாதாரண தகப்பனாக காட்சி தரும் இவர் சூப்பர் ஹீரோவாக சண்டை காட்சிகளில் பின்னி படமெடுப்பார். நடிக்க வந்த புதிதில் $1.5 மில்லியன் சம்பளம் வாங்கிய இவர் இப்போது 2014 வாங்கிய 2014 இந்த கட்டுரை நான் எழுதியிருந்தேன். வாங்கிய சம்பளம் 2 கோடி டாலர். நான் உன்னை கொன்றால் உன் சந்ததியினர் பின்னர் என்னை தொடர்ந்து வந்து என்னை பழி வாங்குவார்கள், இது தொடரும், அதனால் வேண்டாம் என்று டேக்கன் 2வில் இவர் பேசும் வசனம் எனக்கு பிடித்தது. 55லிருந்து 65 வயதிலும் கவர்ச்சிகரமான ஆக்ஷன் ஹீரோவாக தொடர்வது அதிசயத்துக்குரிய விஷயம். என் கணவருடன் இவரது மற்ற படங்களையும் ஓரளவு பார்த்திருக்கிறேன். Star Wars, Schindler's List, Darkman, Suspect, Titan, Phantom Menace, Batman Begins. ஆனால் டேக்கன் தொடர் படங்கள் தான் என்னவோ மனதில் நிலைத்து நின்றதும் பிடித்ததும். நம்ம கமல் போல எங்கள் இருவருக்குமே மிக பிடித்த நடிகர் இவர். மகளை காக்கும் தந்தையாக நடித்த இவருக்கு இரு மகன்கள் மட்டுமே, மகள் கிடையாது. மகளை காக்க 3 படங்களிலும் இவர் எடுக்கும் முயற்சிகள் வித்தியாசமானவை. மூன்றாவது படத்தில் நடப்பது போலவே இவர் மனைவியும் இவர் விட்டு எதிர்பாராமல் ஒரு விபத்தில் மறைந்தது வருத்தத்துக்குரியது.
தீர்க்கமான பார்வையும் அசால்ட்டான வேகமும் 6 அடி உயரமும் உள்ள இந்த நடிகரின் உடலில் ஒவ்வொரு செல்லும் இயல்பாக நடிக்கும் என்பதோடு இன்னும் அவரை அத்தகு தந்தையாகவே என்னை நினைக்கச் செய்திருப்பதுதான் அவரது நடிப்பின் ஸ்பெஷல் என்பதால் இவர் என்னை கவர்ந்த முதல் ஹாலிவுட் ஹீரோ ஆவார். எழுத்தாளர்களை பிடிக்கும் என்று இவர் கூறியிருப்பதே இவரை எனக்கு பிடிக்க காரணமாக இருந்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. டேக்கன் 4 வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயம் பாருங்கள் இவருடைய படங்கள்லாம். நன்றி அனைவருக்கும்.